Welcome to 5 Minute Videos. World's haunted places பற்றின இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது america வில் இருக்க ஒன் ஆஃப் the haunted பிளேஸாக பார்க்கப்படுற ஈஸ்டர்ன் ஸ்டேட் பெனிடென்ஷியரியை பற்றி தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறைச்சாலைகள்னு எடுத்துக்கிட்டாவே அதுக்கு என்ன மாதிரியான டெஃபனிஷனை பொதுவாக நம்மளால பார்க்க முடியும்னா, அந்த இடம் ஒருத்தர் செஞ்ச தவறுக்கான தண்டனை கிடைக்கக்கூடிய ஒரு இடமாவும், ஒரு தவறு செஞ்சவங்க அந்த தவறை உணர்ந்து திருந்தக்கூடிய ஒரு இடமாவும் தான் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனா உண்மையிலே இந்த சிறைச்சாலைகள் அப்படிதான் இருக்கான்னு கேட்டா, வெல், கடந்த காலங்கள்ல பல்வேறு சிறைச்சாலைகள்ல நடந்த நிகழ்வுகளை வச்சு பார்க்கும்போது அது இல்லைன்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரிய வருது. அதுவும் சில சிறைச்சாலைகள்ல எல்லாம் கடந்த காலங்கள்ல பனிஷ்மெண்ட்ன்ற பெயர்ல செய்யப்பட்ட சித்திரவதைகள் எல்லாம் ரொம்பவே மோசமானவையா இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஜெயில்கள்ல ஒன்னாதான் இந்த ஈஸ்டர்ன் ஸ்டேட் பெனிடென்ஷரியவும் குறிப்பிடுறாங்க. இங்க நடந்த சித்திரவதைகளும் அதனால ஏற்பட்ட இறப்புகளும் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. 1829 தான் இந்த சிறைச்சாலையோட கதவுகள் முதன்முறையா கைதிகளுக்காக திறக்கப்பட்டுச்சு. இது கட்டி முடிக்கப்பட்டிருந்த நேரத்துல உலகத்திலேயே இதுதான் மிகப்பெரிய பொருட்செலவுல கட்டப்பட்ட ஒரு பெரிய ஜெயிலாவும் இருந்திருக்கு. பொதுவா அது வரைக்கும் கட்டப்பட்ட சிறைச்சாலைகள் எல்லாமே ஒரு ரூம்ல 2 கைதிகள் 4 கைதிகளை அடைச்சு வைக்கிற மாதிரி பகல் நேரங்கள்ல ஜெயிலுக்குள்ளேயே நடமாடுறதுக்கு, முக்கியமா சக கைதிகளோட பேசுறதுக்கெல்லாம் எந்த ஒரு தடையுமே இருந்தது கிடையாது. இருந்தாலும் பனிஷ்மெண்ட் மட்டும் ரொம்ப மோசமா அங்க கொடுக்கப்படும். ஆனா இது எல்லாத்துக்கும் மாறா, அதாவது கொடுக்கப்படுற பனிஷ்மெண்ட் உட்பட எல்லாமே மாற்றி அமைக்கப்பட்ட ஒரு ஜெயில் தான் இந்த ஈஸ்டர்ன் ஸ்டேட் பெனிடென்ஷியரி. இங்க கொண்டு வரப்பட்ட இன்மேட்ஸ் எல்லாருமே யூஎஸ்ல ரொம்பவே மோசமான குற்றங்களை செஞ்ச திரும்ப திரும்ப அதே குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய நபர்களா தான் இருந்தாங்க. ஸோ இந்த ஜெயில் உருவாக்கப்பட்டதே அப்படிப்பட்ட மோசமான நபர்களுக்காக தான். இந்த சிறைச்சாலையோட அமைப்பே ரொம்ப வித்தியாசமானதுன்னு சொல்லலாம். இந்த சிறைச்சாலையை கட்டும்போதே பெரிய பெரிய அறைகளை எல்லாம் வச்சு அவங்க கட்டவே கிடையாது. எல்லாமே சின்ன சின்ன அறைகளா இருக்க மாதிரி தான் அவங்க இந்த சிறைச்சாலையை வடிவமைக்கவே செஞ்சிருக்காங்க. அதுவும் குறிப்பா ஒரு ரூம்ல ஒருத்தருக்கு மேல தங்கவே முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை இருக்க மாதிரி தான் அந்த ரூமையுமே டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட சின்ன சின்ன அறைகள்ல தான் அங்க கொண்டு செல்லப்பட்ட எல்லா கைதிகளுமே அடைத்து வைக்கப்பட்டிருக்காங்க. அதோட கதவுகளும் நார்மல் ஜெயில இருக்க மாதிரி எல்லாம் இருக்காது, ஃபுல்லி சீல்டா இருக்குமா. இப்படிப்பட்ட சின்ன சின்ன ரூம்களை அவங்க வடிவமைச்சதுக்கு காரணமே அங்க போற சிறை கைதிகளை முழுசுமா தனிமைப்படுத்தணுன்றதுக்காக தான். இங்க வரக்கூடிய கைதிகளுக்கு செஞ்ச இன்னொரு மோசமான விஷயம் என்னன்னா, இவங்க யாருமே ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கவே கூடாது. அதை விட பேசிக்க விடமாட்டாங்கன்னு சொன்னாதான் கரெக்டா இருக்கும்.
ஒரு கைதியை அந்த ஜெயிலில் இருக்க ஏதாவது ஒரு ரூம்ல கொண்டு போய் அடைச்சிட்டாங்கன்னா அவ்வளவுதான், அவங்க வெளியவே வர முடியாது. ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு தேவையான கொஞ்சமான சாப்பாடு, தண்ணி, டாய்லெட், பெட்னு எல்லாமே அந்த சின்ன அறைக்குள்ளேயே இருக்கும். எதுக்காகவும் வெளியே வரவோ யார் கூடயும் பேசவோ முடியவே முடியாது. அதையும் மீறி எதுக்காவது கைதிகளை வெளியே கொண்டு போகணும்னா ஒரு ஹூடி மாதிரியான ட்ரெஸ்ஸை கொடுத்துருவாங்களாம். அதை போட்டுக்க சொல்லிட்டு தான் வெளியவே கூட்டிட்டு போவாங்களாம். இதை ஏன் பண்ணாங்கன்னா, கைதிகள் தப்பித்தவறி கூட மற்ற கைதிகளை பார்க்க கூடாதுன்ற காரணத்துக்காகவே இப்படி ஒரு சிஸ்டம் அங்க வச்சிருந்திருக்காங்க. சரி, இந்த அளவுக்கு தனிமையான ஒரு சூழ்நிலையில அவங்களை ஏன் வச்சிருந்தாங்கன்னு கேட்கும்போது அப்பதான் அவங்க செஞ்ச தவறுகளை உணரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகணும், அது அவங்களுக்குள்ள மனமாற்றத்தை ஏற்படுத்தணும் ஒரு காரணத்தை சொன்னாங்க அந்த சிறை நிர்வாகம். ஆல்மோஸ்ட் இதே காரணத்தை தான் அந்த ஜெயில பின்பற்றப்பட்ட பல்வேறு கொடுமையான ரூல்ஸுக்கு பின்னாடியும் இவங்க சொல்லி வந்தாங்க. ஆனா உண்மையான காரணம் அதுதானான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இது ஒரு நபரை மென்டலி பிரேக் டவுன் பண்றதுக்கான ஒரு வழிமுறைன்னு தான் சொல்லணும். யார் கூடயும் பேசாம வேற எந்த மனிதர்களையும் பார்க்காம ஒருத்தர் ஒரு சின்ன ரூம்லயே நாள் பூரா தனிமையில இருக்கும்போது போக போக அவருக்குள்ள ஒரு வெறுமை உண்டாக ஆரம்பிக்கும். அதுவே நாளடைவில் டிப்ரெஷனா மாறி அந்த நபர் மென்டலி அன்ஸ்டேபிளாக கூட வாய்ப்பு இருக்கு. இதனாலேயே அங்க அடைக்கப்பட்டிருந்த கைதிகள்ல நிறைய பேர் டிப்ரெஷன்னால அவங்களோட ரூம்லயே தூக்கு மாட்டி இறந்து போயிருக்காங்க. மனநிலை பாதிக்கப்பட்டு ஹாலுசினேஷன் மாதிரியான ரொம்பவே மோசமான பிரச்சனைகளால பெரிய அளவிலேயே இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. சொல்லப்போனா இதை பண்ணணுன்றது தான் அந்த சிறை நிர்வாகத்தோட ஏன் அரசாங்கத்தோட பிளானுமா இருந்துச்சோ என்னமோ தெரியல. இந்த மாதிரி இந்த சிறைச்சாலையில கொடுக்கப்பட்ட மென்டல் டார்ச்சர்ஸ் ஒரு பக்கம்னா, இங்க கொடுக்கப்பட்ட பிசிக்கல் டார்ச்சர்ஸ் அதை விட கொடூரமானது. அங்க கொடுக்கப்பட்ட பிசிக்கல் டார்ச்சர்ஸ்ல வெகு சிலது மட்டும் பின்னாட்கள்ல வெளி உலகத்துக்கு தெரிய வந்துச்சு. அதுல முக்கியமான ஒண்ணுன்னு பார்க்கும்போது மேட் சேர் பனிஷ்மெண்ட்டை சொல்லலாம். இந்த தண்டனை எப்படி அங்க கொடுக்கப்பட்டிருக்குன்னா, ஒரு சேர்ல ஒரு கைதியை நகர முடியாதபடிக்கு பல நாட்கள் கட்டி போட்டுடுவாங்களாம். அவரு சாப்பிட்றதுக்கு, டாய்லெட் போக எதுக்குமே விட மாட்டாங்க. இப்படிப்பட்ட சித்திரவதை நடந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அயன் காக்னு இன்னொரு கொடூரமான ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அயன் காக் பனிஷ்மெண்ட்ல என்ன செய்வாங்கன்னு குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, ஒருத்தரோட கைகளை பின்பக்கமா கொண்டு போய் கட்டி போட்டுருவாங்களாம். அப்படி கட்டப்பட்ட கைகளையும் அவரோட நாக்கையும் இணைக்கிற மாதிரி ஒரு டிவைஸ் இதுக்குன்னே கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை அந்த நபருக்கு இன்சர்ட் பண்ணிடுவாங்க. அந்த டிவைஸை அகற்றும் வரைக்கும் அவரு அசையாம அப்படியே இருக்கணும். ஒருவேளை தப்பித்தவறி கை வலிக்குதுன்னு கையை அசைச்சிட்டார்னா அந்த டிவைஸ்ல கனெக்ட் ஆகிருக்க நாக்கு கிழிஞ்சுக்கிட்டு போயிடுமா. இந்த மாதிரி பிசிக்கலாவும் ரிஃபார்ம்ன்ற பெயர்ல ரொம்பவே கொடூரமான தண்டனைகள் அங்க நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதுல வெகு சிலது மட்டும்தான் பிற்காலத்துல வெளியவும் தெரிய வந்துச்சு. 1940களுக்கு மேல இந்த சிறைச்சாலைக்கு கொண்டு வரப்படுற கைதிகளோட எண்ணிக்கை அதிகமாக ஆரம்பிச்சுது. இந்த சிறையோட வடிவமைப்பின்படி இதுல சில நூறு பேரை மட்டும்தான் அடைச்சு வைக்க முடியும். இன்னும் சரியா சொல்லணும்னா 500 பேரை மட்டும்தான் அங்க அடைச்சு வைக்க முடியும். ஆனா ஒரு டைம்ல எல்லாம் ஆல்மோஸ்ட் 1700 பேருக்கும் மேல அந்த சிறைச்சாலையில அடைக்கப்பட்டிருந்திருக்காங்க. இதனால அந்த சிறைச்சாலை ஓவர் கிரௌடடா மாற ஆரம்பிச்சது. சோ இனிமே இந்த ஃபெசிலிட்டியை நம்ம பயன்படுத்த முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட அரசாங்கம் வேறு புதிய சிறைச்சாலைகளை, அதுவும் பெரிய அளவிலான சிறைச்சாலைகளை வடிவமைக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி பெரிய சிறைச்சாலைகள் கட்டப்பட்டு இங்கிருந்த இன்மேட்ஸ் எல்லாம் அங்க கொஞ்சம் கொஞ்சமா மாற்றப்பட்டதுக்கு அப்புறமா 1971ஆம் ஆண்டு இந்த ஈஸ்டர்ன் ஸ்டேட் பெனிடென்ஷரியை யுஎஸ் கவர்மெண்ட் நிரந்தரமாவே மூடுனாங்க. இது மூடப்பட்டதுக்கு அப்புறம் தான் அங்க நிறைவேற்றப்பட்ட பல்வேறு கொடூரமான தண்டனைகள் எல்லாம் வெளி உலகத்துக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் சில வருடங்கள்லயே அந்த சிறைச்சாலையை பொதுமக்களோட பார்வைக்காக திறந்து விட்டாங்க. அப்படி திறந்து விட்டதுக்கு அப்புறமா தான் அந்த சிறைச்சாலையை பத்தின ஹாண்டடான கதைகள் எல்லாம் வெளியே தெரிய வந்துச்சு. அந்த சிறைச்சாலையை பப்ளிக் வீவிங்காக திறந்துவிட்ட சில வருடங்கள்லயே அங்க அமானுஷ்யமான விஷயங்களை நாங்க பார்த்ததா அங்க போயிட்டு வந்த டூரிஸ்ட் எல்லாம் வெளியே சொல்ல ஆரம்பிச்சாங்க. குறிப்பா சில அறைகள்ல திடீர்னு யாரோ அலற மாதிரியும் திடீர்னு யாரோ சிரிக்கிற மாதிரியும், ஒரு சில செல்ஸுக்குள்ள என்டர் ஆகும்போது பயங்கரமா குளிர ஆரம்பிச்சதாவும், ஒரு சில செல்ஸுக்குள்ள போகும்போது யாரோ அவங்கள ரொம்ப ஷார்ப்பா கவனிக்கிற மாதிரியும் அதனால அன்ஈசி ஃபீல் எல்லாம் ஏற்பட்டதா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இன்னும் ஒரு சிலர் எல்லாம் மனித உருவத்தை தான் பார்த்ததாவெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதனாலேயே இந்த ஈஸ்டர்ன் ஸ்டேட் பெனிடென்ஷரி ஹாண்டடான பிளேஸ்ன்ற ரெப்புடேஷனை கொஞ்சம் கொஞ்சமா அடைய ஆரம்பிச்சது. இந்த மாதிரியான செய்திகள் பரவ ஆரம்பிச்சதும் யூஎஸ் முழுக்க இருந்து கோஸ்ட் ஹண்டர்ஸ், பேரநார்மல் ரிசர்ச்சர்ஸ்னு பலரும் இந்த சிறைச்சாலைக்கு வந்து உண்மையாவே இங்க பேய்கள் இருக்கான்னு தேட ஆரம்பிச்சாங்க. அப்படி வந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான தகவல்களை சொன்னாங்க. சிலர் இங்க பேய் இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க, சிலர் இங்க ஏதோ டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்ற மாதிரி பல்வேறு தகவல்களை சொன்னாங்க. அண்ட் இது சம்பந்தமான நிறையவே வீடியோஸையும் நாம யூடியூப்லயே பார்க்க முடியுது. இது இல்லாம சில செல் பிளாக்ஸ்க்கு அங்க போன பொதுமக்களும் சரி, அங்க இன்வெஸ்டிகேட் பண்ண போன பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸும் சரி, சம்திங் வாஸ் ராங்ன்றதை நம்பி இருக்காங்க. அதுல முக்கியமான பகுதிகள்னு பார்க்கும்போது செல் பிளாக் நம்பர் 12, 4 and 20 குறிப்பிடலாம். இதுல செல் பிளாக் நம்பர் 12 தான் முன்ன நான் குறிப்பிட்ட ஒரு கோஸ்ட்லி லாஃப்டர் கேட்டதா பலருமே சொல்லி இருக்காங்க. அண்ட் எங்க யாரோ அவங்களுக்குள்ளேயே பேசுற மாதிரியான சத்தங்களும் கேட்டதாவெல்லாம் கூட கதைகள் இருக்கு. அடுத்தது செல் பிளாக் நம்பர் 4. இங்க மனித உருவிலான ஷேடோ ஃபிகர்ஸை பார்த்ததா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த செல் பிளாக்ல குறிப்பிட்ட சில இடங்களுக்கு போகும்போது ஒரு வித பய உணர்வு ஏற்படுவதையும் யாரோ அவங்கள தொடுற மாதிரியான ஃபீல் எல்லாம் கூட ஏற்படுவதா பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. அடுத்தது செல் நம்பர் 20. 1990ல ஒரு நாள் அந்த ஜெயில் பூராவும் மெயின்டெனன்ஸ் ஒர்க் நடந்துகிட்டு இருந்திருக்கு. அப்போ ஒரு நபர் அங்கிருந்த ரூமோட லாக்ஸை எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு, அதுவும் தனியா. அப்போ பின்னாடி இருந்து யாரோ ஒருத்தர் இல்ல ஏதோ ஒண்ணு தன்னை பலமா கீழே தள்ளி விட்டதாவும், அந்த இடத்துல அந்த நேரத்துல தன்னை தவிர வேற யாருமே இல்லைன்னு, அப்படி இருக்கும்போது யாரு தன்னை தள்ளி விட்டுருப்பான்ற ஒரு கேள்வியோடையும் பயத்தோடையும் அங்கிருந்து எவ்வளவு வேகமா முடியுமோ அவ்வளவு வேகமா வெளியேறிட்டாராம். அவர் மூலமா தான் இந்த இன்சிடென்ட்டை பத்தின தகவல்கள் வெளியே தெரிய வந்துச்சு. இந்த ஒரு விஷயம் வெளியே தெரிய வந்ததுக்கு அப்புறம் நிறையவே பேரானார்மல் ரிசர்ச்சர்ஸ், கோஸ்ட் ஹண்டர்ஸ் எல்லாம் குறிப்பா அந்த ரூம்ல அதிகப்படியான ரிசர்ச்சை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடியே இந்த சிறைச்சாலை அதோட ஆபரேஷன்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணிக்கிச்சு. அதுக்கப்புறமா இங்க காவலுக்கு மட்டும் பகல் நேரத்திலையும் இரவு நேரத்திலையும் சில செக்யூரிட்டி பர்சனல்ஸை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க போல.
ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல நைட்ல அங்க போற செக்யூரிட்டி பர்சனல்ஸ் யாருமே அங்க சுத்தி ரவுண்ட்ஸ் போகவே மாட்டாங்களாம். இதுக்கு அவங்களுக்கு ஏற்பட்ட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் காரணமா இல்ல அந்த இடம் ஒரு ஹாண்டடான பிளேஸ்ன்னு ரெப்யூட்டேஷன் வந்தது காரணமானு தெரியல. பட் ரொம்ப வருடங்களாவே அங்க நைட் ரவுண்ட்ஸே போறது கிடையாதான். இந்த மாதிரி அந்த ஈஸ்டர்ன் ஸ்டேட் பெனிடென்ஷரி சம்பந்தமா நிறையவே ஹாண்டடான ஸ்டோரிஸை நம்மளால கேட்க முடியுது. சொல்லப்போனா அந்த ஜெயில் ஆபரேஷன்ல இருந்த சமயத்திலேயே கூட நிறைய ஹாண்டிங்கான இன்சிடென்ட்ஸ் நடந்ததா சொல்றாங்க. பட் அதை பத்தின கதைகள் ரொம்ப குறைவா தான் வெளியே தெரிய வந்திருக்கு. அதுல interesting கான ஒரு இன்சிடென்ட்னு பார்க்கும்போது அல் கப்போனுக்கு நடந்ததை சொல்லலாம். எஸ், 1920களில் america வில் மிகப்பெரிய கேங்ஸ்டரா இருந்த அல் கப்போனை இந்த சிறைச்சாலையில தான் அடைச்சு வச்சிருந்தாங்க. அதுவும் செல் பிளாக் நம்பர் 8ல மற்ற கைதிகள் யாருக்குமே இல்லாத பல்வேறு வசதிகளோட அல் கப்போன் அடைக்கப்பட்டிருந்தாராம். அவர் அங்க அடைக்கப்பட்டதற்கு சில மாதங்கள்லேயே நைட் டைம்ல திடீர் திடீர்னு அவர் அலற ஆரம்பிச்சிருவாராம். பிரிசன் கார்ட்ஸ் என்னன்னு போய் செக் பண்ணும்போது என்னை காப்பாத்துங்க, அவனை இங்கிருந்து போக சொல்லுங்கன்னு பயங்கரமா சத்தம் போடுவாராம். பல நாட்கள் இப்படியே நடந்திருக்கு. அப்போ ஒரு சிறை உயரதிகாரி அல்கப்போன் கிட்ட போய் என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்னதான் ஆச்சுன்னு கேட்கும்போது அதுக்கு அல்கப்போன் ஒரு விஷயத்த சொன்னாராம். அவர் என்ன சொன்னதா சொல்றாங்கன்னா, அவர் வெளியே இருந்த சமயத்துல பல பேரை ரொம்ப கொடூரமான முறையில கொலை செஞ்சிருக்காரு போல. அப்படி அவரால் கொல்லப்பட்ட ஒரு நபர் தான் ஜிம்மி. இப்போ நான் ஜெயிலுக்கு வந்ததுக்கு அப்புறமா தினமும் அந்த ஜிம்மியோட ஆவி ராத்திரி நேரத்துல என்னை வந்து மிரட்டுதுன்னு சொன்னாராம் அல்கப்போன். அல்கப்போன் கிட்ட இருந்து இப்படி ஒரு கதையை கேட்டதுக்கு அப்புறம் அப்படியெல்லாம் ஒன்னும் இருக்காதுன்னு சொல்லிட்டு சிறை அதிகாரிகள் கொஞ்சம் சமாதானப்படுத்த பார்த்திருக்காங்க. ஆனா அல்கப்போன் அதுக்கெல்லாம் சமாதானமாகிற மாதிரியே தெரியல. பல ராத்திரிகள் அவர் தூங்காமையெல்லாம் இருந்தாராம். அப்புறம் நைட் டைம்ல ரூமுக்கு வெளியே ஒரு செக்யூரிட்டி போட சொல்லி எல்லாம் கூட ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு போல. இந்த ஒரு இன்சிடென்ட் அவர் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் வெளியே தெரிய வந்துச்சு. இதை வச்சு பேய் பிசாசு மேலையெல்லாம் நம்பிக்கை இல்லாதவங்க என்ன சொல்றாங்கன்னா, கொலை பண்ணதால ஏற்பட்ட கில்ட்னால தான் அவருக்கு இந்த மாதிரியான ஹாலசினேஷன்ஸும் எண்ணங்களும் ஏற்பட்டிருப்பதா சொன்னாங்க. பட் ஹாண்டடான விஷயங்கள் மேல நம்பிக்கை கொண்டவங்க இல்ல இல்ல அல்கப்போன் உண்மையாவே ஜிம்மின்ற நபரோட பேயினால பாதிக்கப்பட்டிருக்காருன்ற மாதிரியான தகவல்களையும் சொன்னாங்க. What ever it maybe, ஆனா அவருக்கு நடந்தது என்னமோ உண்மைதான் போல. இப்போ இந்த ஈஸ்டர்ன் ஸ்டேட் பெனிடென்ஷரி ஒரு கைவிடப்பட்ட பிரிசன்றதையும் தாண்டி இது ஒரு ஃபேமஸான haunted அட்ராக்ஷனாகவும் மாறி நிற்குது. இங்க பகலையும் நம்மளால விசிட் பண்ண முடியும். தைரியம் இருந்தா நைட் டைம்ல கூட விசிட் பண்ணலாம். அதுக்கும் தனியா பர்மிஷன் வாங்கினா போதும். ஆனா கூட யாரும் வரமாட்டாங்க, தனியா தான் போகணும். ஸோ இவையெல்லாம் தான் america வோட மோஸ்ட் haunted பிளேசஸ்ல ஒன்னா பார்க்கப்படுற ஈஸ்டர்ன் ஸ்டேட் பெனிடென்ஷரி பத்தி சொல்லப்படுற ஹிஸ்டாரிக்கல் அண்ட் haunted ஸ்டோரிஸ் சம்பந்தமான தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.